இருக்கின்றது.
திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. நாங்க சாதனைகளை செஞ்ச செயல்பாடுகளை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஆனா குற்றச்சாட்டு நிறைய இருக்கு அப்படின்றாங்க.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ சகோதரர் கேசிபி சொன்னார், ஒரு கான்ட்ராக்ட்.
ம் ம்
இதில் இப்போ நீங்கள் கான்ட்ராக்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தொண்ணூறு ரூபாய்க்கு விற்க வேண்டிய பருப்பை நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிறான், இது தப்பு, இதில் கமிஷன் இருக்குன்னு நம்ம போய் கவர்னர்கிட்ட கொடுக்குறோம்.
ம் ம்
கவர்னர் இது சொல்லி இப்போ கான்ட்ராக்டை அடுத்தால நம்ம வந்து இதே பருப்புக்கு ஏலம் வைக்கிறோம்.
ம்
இப்போ அவரே வந்து எண்பது ரூபாய்க்கு நான் வந்து கொட்டேஷன் கொடுக்குறேன். இப்போ அண்ணன் சொன்னார்ல, பீட்டர் அண்ணன், L one lower quotation, right, quality number one, but price is lowest.
ம் ம் ம்
இது இப்போ அவர் கொடுக்குறாரு, நம்ம ஏற்றுக்கிறதா வேண்டாமா?
ஓகே.
அப்போ நம்மளுடைய நோக்கம் எது என்றால், அந்த ஆட்சியில் அந்த ஆட்சியில் நடந்த ஊழலை சுட்டி காட்டுகிறோம்.
ம் வரேன் வரேன் திரு கேசிபி வரேன், முடிச்சிட்டோம். ம்
நாம் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி நடத்துகிறோம். இதற்கு யார் ஒத்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு?
ம்
நமக்கு தேவை ஊழலற்ற ஆட்சி.
ம்
இன்னைக்கு வரைக்கும் யாராவது தலைவர் தளபதி மேல ஒருத்தரை சொல்ல சொல்லுங்களேன், அவர் மேல ஊழல் இருந்துச்சுன்னு யாராவது ஒருத்தரை.
ம் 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 அதான் அமைச்சரவையில் இருக்குன்னு, அமைச்சரவையில் இருந்தது இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை சொல்றார்.
இப்ப இந்த இந்த டயஸ்ல கேட்கிறேன், அதான் நான் சொல்றேன். செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வழக்கு, அது திமுக ஆட்சியில் நடந்த வழக்கு இல்லை.
ம் ம் ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அவரை பாதுகாக்கிறதுக்கு, அதாவது எங்கள் கட்சிக்காரர் என்கிற முறையில் அவர் தவறு செய்திருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர், என உங்களுக்கு தெரியும், ஒரு எம்பி உட்பட, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பி உட்பட குற்றச்சாட்டு வந்தபோது நடவடிக்கை சட்டம் தன் கடமையை செய்யட்டும் என்று சொன்ன மாபெரும் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின்.
ம் ம் ம்
அவர் நினைத்திருந்தா காப்பாற்ற முடியும். ஆனால் என் கட்சிக்காரராக இருந்தாலும், ஏன் நான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும், திமுக ஆட்சி குறுக்கே போகாது என்று சொன்னார். அப்படியே நடந்து கொண்டார். செந்தில் பாலாஜிக்கு இடி இவ்வளோ பண்ணுது, ஆனா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முந்தின நாள் பிரதமர் மோடி சொல்றாரு அஜித் பவார் மேல, அடுத்த நாள் அவர் பிஜேபிக்கு அலையன்ஸ்ல போய் சேர்றாரு, முடிஞ்சு போச்சா, எஃப்ஐஆரே கேன்சல் ஆகி போச்சா?
ம் ம்
அப்ப உங்க இடி நேர்மையா இருக்கா?
ம் ஆனா எந்த எந்த வழக்குகளும் எந்த வழக்குகளும் ரத்து செய்யப்படல, நியாயமா விசாரணை நடக்குதுன்னு பிரதமர் சொல்றார்.
நான் கேக்குறேன். அப்ப உங்க இடி யாரு வழக்கு எஃப்ஐஆரே கேன்சல் ஆகி போச்சு தம்பி பாலு.
ம் ம்
அவர் அவர் தான் பைனான்ஸ் மினிஸ்டர்.
ம்
எந்த ஒருத்தர் மீது நிதி குற்றச்சாட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வைக்கப்பட்டதோ அவரே நிதி அமைச்சராக்கி உட்கார வச்சிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
ம்
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது ஊழலை ஒழிப்பதோ அல்லது தவறான சொத்துக்களை பறிமுதல் செய்வதோ அல்ல, அதை பயங்காட்டி தன் பக்கத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
ம்
இவர்கள் ஒரு வாஷிங் மிஷின், அவ்வளவுதான். இந்த வாஷிங் மிஷினுக்கு எங்கெங்க லேஸ் லேசா கரை தெரிகிற துணி இருக்கோ அதை பூரா எடுத்து போட வேண்டியது. அவங்க பக்கம் போனா ஒயிட் ஆயிரும். இது என்ன நியாயம்?
ம்
நாங்க கேட்கறது என்னன்னு சொன்னா, அண்ணன் பொன்முடி வழக்கிலும் வந்து ஊழல் கிடையாது. அது நான் மீண்டும் சொல்லுகிறேன், கரப்ஷன் சார்ஜஸ் கிடையாது.
ம்
அதில் அவருடைய தண்டனையினுடைய ஒற்றை வரியே என்ன என்றால், சகோதரி அவர்களுடைய திருமதி அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு அந்நியாருக்கு வந்த வருமானத்தில் முப்பது லட்சம் ரூபாய் அவர் அவர் கணக்கு காட்டவில்லை. யார்? அண்ணி. அந்த முப்பது லட்சம் ரூபாய் இவர் மினிஸ்டரா இருந்ததுனால இவர்கிட்ட இருந்தா போயிருக்கணும் தான் தீர்ப்பு வந்திருக்கே தவிர அண்ணன் பொன்முடியிடம் இருந்து போனதற்கான எந்த அத்தாட்சியும் இல்லை. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்தது. எனவே நான் சொல்லுகிறேன், எங்களுடைய அமைச்சர்களோ எங்களுடைய நிர்வாகிகளோ குற்றமற்றவர்கள் என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற நிலைப்பாடு. எனவே எங்களுடைய தலைவர் ஆட்சி, நான் சொல்லுவது என்னவென்றால்,
சட்டம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கல.
சார் நான் இப்ப அந்த அண்ணா கேசிபிக்கு நான் படிச்சு காட்டுறேன்.
கேசிபி ஆ
என்சிஆர்பி ரிப்போர்ட்ல அதாவது மூத்தவர்கள் கொலை செய்யப்படுறது, வயதில் பெரியவர்கள்.
ம்
அதாவது நம்ம நீங்க அப்ப பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு பத்தொன்பது பேர் இதே சென்னையை சுத்தி கொலை செய்யப்பட்டாங்க, வயதில் மூத்தோர். அப்போ நம்பர் ஒன் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் வந்து தமிழ்நாடா இருந்தது எப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல. ஆனா இன்னைக்கு எங்கேயாவது அந்த செய்தி கேள்விப்பட்டிருக்கா? என்சிஆர்பி ரிப்போர்ட்ல நம்ம வந்து தமிழ்நாடு வந்து இந்த மாதிரியான குறைகள்ல வந்து கூடுதலா இருக்கு அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? இந்த குற்றம் குறைகள் எல்லாம் வட மாநிலங்களில் இருக்கிறது. தம்பி அருமையா சொன்னாரு. எனக்கு சில நேரங்களில் சூர்யாவை நினைச்சா அட பாவிகளா இப்படி எல்லாமா பேச முடியும்? என்னது வேங்கை வயல் பிரச்சனை. வேங்கை வயல் பிரச்சனை வந்து வழக்காடு மன்றத்தில் இருக்கு ஒன்று. இன்னொன்று, தமிழ் இந்தியாவிலே எங்கேயும் நடக்காத ஒன்றா, ஒரு தலித்து மாணவன், தலித்து இளைஞன் தன்னுடைய மனைவியை வந்து ஒரு உயர்ந்த ஜாதியை போல குதிரையில போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் குதிரை வாங்கி போயிட்டாயா. அந்த பையனை தோலை உரிச்சு தொங்க விட்டு கொலை பண்ணிட்டானுங்க. எங்க உத்தரப்பிரதேசத்துல தினந்தோறும் மலத்தை குடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேசமும் பீகாரும் தலித் சகோதரர்களை. இவர் உட்கார்ந்துகிட்டு நீங்க குற்றம் வைங்க, வேங்க வயல்ல விளக்கம் வந்திருக்கணும், சீக்கிரமா வரணும், அது நான் தவறு சொல்ல. என்னமோ தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட தினந்தோறும் நடக்கிற ஏனைய மாநிலங்களில் தினந்தோறும் நடக்குது. உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் தலித் விரோத சக்திகள், atrocities against the S C people and S T people, number one Uttar Pradesh, number two Bihar.
சரி, Okay,
Right. ஆனா தமிழ்நாடு வந்து பதினாலாவது இடத்துக்கு பின்னாடி தான் இருக்கு.
சரி,
ரைட். சோ நான் என்ன சொல்ல வரேன், எங்க ஆட்சியில் நிறைவாக தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒவ்வொரு துறையா எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் சொல்லுகிறேன், இருபத்தி நான்கு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இப்ப சகோதரர் சொன்னார் கல்லூரி ஏன் சம்பந்தப்பட்டதுனால நான் சொல்றேன். மொத்தம் பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு டிஆர்பி கால்ஃபார் பண்ணியிருக்கோம்.
சரி,
டிஆர்பி கால்ஃபார் பண்ணதுல சின்ன பிரச்சனை வந்ததுனால நின்னது கோர்ட்ல போய்.
ஓகே,
இப்போ பழைய எப்படி அதை ஓபன் பண்ணியிருக்கோம், அப்பாயின்மெண்ட் போட போறோம்.
சரி, ஓகே,
நாம மறுக்கல, எதையுமே வந்து செய்யக்கூடாது என்பதல்ல. ஆனால் ஒரு அரசாங்கம் தனக்கு இருக்கிற நிதியாதாரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வருகிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவிற்கு முன்னோடியாக ஒரு அரசாங்கத்தை மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தந்திருக்கிறார் என்பதை தமிழ்நாடு ஒத்துக்கொள்ளும்.
சரி,
இருக்கிற குறைகள் இருக்கலாம். நான் ஒன்று சொல்லுகிறேன், முதலமைச்சராக எங்கள் அப்பன் முருகனே முருகன் கடவுளே வந்து முதலமைச்சராகி, நபிகள் நாயகம் பொதுப்பணித்துறை அமைச்சராகி, இயேசுநாதர் வந்து நிதியமைச்சர் ஆனாலும் அந்த அரசாங்கத்திலும் குறைகள் இருக்கும்.
ஓகே, ம் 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 சரி, ஓகே ம்
குறைகள் இல்லாத அரசாங்கங்கள் இருக்க முடியாது. ஆனால் இந்த குறைகளை விட நிறைகள் அதிகமாக இருக்கிறது.
ஓகே. திரு கேசிபி குறு ஓகே, கேசிபி குறுக்கிட விரும்பினாங்க, பதில் சொல்லிட்டு.
மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள்.
ம்
அதாவது இந்த குறைகளை எல்லாம் சொல்லிட்டா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க அப்படிங்கறத நீங்க மறந்துடுறீங்க.
ம்
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அப்ப இதே இன்னைக்கு சொன்னீங்க இல்லையா, நபிகள் நாயகம், முருகன், இயேசுநாதர், அப்ப இதே உதாரணத்தை நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்கலாமே.
ம் ம்
இல்ல, அன்னைக்கு நடந்த அன்னைக்கு நடந்ததுக்கு இன்னைக்கு இல்ல இல்ல K C P K C P very frank with you.
பரவாயில்லைங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்க கொஞ்சம் கரப்ஷன் பண்ணா பரவாயில்ல, தவறா இருந்தா பரவாயில்ல, இது
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
இல்ல
நபிகள் நாயகம் இருந்தாலும் நிதி அமைச்சரா இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும், அதனால நீங்களே தொடருங்கன்னு
இல்ல இப்படித்தான் இருக்குன்னு சொல்ல,
ம்
சொல்லியிருக்கலாமே.
இப்படித்தான் இருக்குன்னு சொல்ல.
நீங்க இதை விட மிக சிறப்பான அரசாங்கத்தை நாங்கள் வழங்குகிறோம், இதை விட மிக சிறப்பான அரசாங்கத்தை நாங்கள் வழங்குகிறோம், இதுதானே நீங்க சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க.
குறை குறைகள் இருக்கும் அப்படின்னாரு. இல்ல திரு கேசிபி அப்படியே வந்தாலும் குறைகள் இருக்கும் அப்படின்னாரு. ம் ம்
அடுத்து பருப்பு நூத்தி முப்பது ரூபாய்க்கு இருந்தது, இப்ப எண்பது ரூபாய் வரல, நூத்தி முப்பது ரூபாய் இருந்தது நூத்தி எண்பது ரூபாய் இருக்குது.
ம் ம்
நான் இது இதே போல இன்னொரு விவாதத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
ம்
இதே திரு பீட்டர் அல்போன்ஸ் ஆகட்டும், பொன்ராஜ் ஆகட்டும், பேராசிரியர் சூர்யா வாங்க.
ம் ம்
நீங்க திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கவர்னர் இடத்துல கொடுத்த குற்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் எடுங்க அன்றைய அமைச்சர்கள் மீது, அதுல சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் எடுங்க,
ம்
K C P open challenge, open challenge.
அதுல இருக்கிற ரேட் எல்லாம் எடுங்க.
ம்
நீங்க open challenge, ஓபன் சேலஞ்ச், நான் ரெடி, வைங்கன்னு சொல்றேன்,
K C P K C P ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம். கேசிபி நான் நான் இப்போ பந்தயம் கட்டுறேன், இப்போ பந்தயம் கட்டுறேன்.
நான் வைங்க சார், நீங்க வைங்க சார், நான் தயாரா இருக்கேன்.
நியூஸ் எயிட்டீன்ல நியூஸ் எயிட்டீன்ல நான் சொல்றத கேளுங்க.
அதாவது
ஒரு நிமிஷம் இந்த சேலஞ்ச் ஏத்துக்கங்க, ஒரு நிமிஷம் ஏத்துக்கங்க.
நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, நான் முடிச்சிடுறேன். நான்
இல்ல இல்ல இந்த இந்த ஒண்ணு ஏத்துக்கிறீங்க,
அது மட்டும் அது மட்டும்
நான்
இந்த ஒண்ணு மட்டும்
கேட்டுருங்க
ஏத்துக்கிறேன்னு சொல்றேன், நான்
கேட்டுக்கங்க.
கேட்டுருங்க கேட்டுருங்க. நான் உங்களுக்கான நேரம் கொடுக்குறேன்.
அதாவது எடப்பாடி ஆட்சியில எந்த நிறுவனம் பருப்பு சப்ளை பண்ணதோ அதே நிறுவனம் எங்களுக்கு முப்பத்தி ஆறு ரூபாய் குறைவாக சப்ளை பண்ணி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் நாங்கள் மிச்சம் பிடித்திருப்பது நிஜம் என்பதை நாளைக்கு நான் நியூஸ் எயிட்டீன்ல தந்தா கேசிபி என்ன செய்றீங்க?
ஏத்துக்கிறேன்னு சொல்றேன். அடுத்து
திரு கேசிபி பதில் சொல்லுங்க.
Open challenge.
நீங்க கவர்னர்கிட்ட கொடுத்த அத்தனை குற்றச்சாட்டை எடுங்க, அத்தனை குற்றச்சாட்டுகளை எடுத்து இன்றைக்கு அதே
இதுதாங்க நீங்க மிச்சம் பிடிச்சிருக்கிறோம் நாங்க இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி எவிடன்ஸ் தாராங்கிறான்.
முடிச்சிட்டோம், சொல்லிட்டோம், பதில் சொல்லிட்டோம்.
இன்றைக்கு அதே கான்ட்ராக்டர்ஸ் என்ன ரேட்டுக்கு அவங்க சப்ளை பண்றாங்க அப்படிங்கறத எடுங்க.
ம் இல்ல அதைத்தான் குறைவா வாங்கியிருக்கோம்ங்கிறாரு.
நீங்க நேர்மையானவர்களா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்
குறைவா வாங்கியிருக்கோம், அதற்கான ஆதாரத்தை நான் தருகிறேன்கிறாரு ரவீந்திரன்.
சார்? சார் இத இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலைங்க.
என்னது ஏமாத்துவல?
நீங்க விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் யாருக்கு இங்க இருக்கு? விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் முதலமைச்சர் நிர்வாகத்துல இருக்கா? யாருகிட்ட இருக்கு? ஏன் அப்ப அப்ப அப்படின்னா அந்த பழசு பருப்ப அதிக விலைக்கு கொடுத்தவங்க மேல நடவடிக்கை நீங்க எடுக்கல, அதுக்கே நீங்க நடவடிக்கை எடுக்கல?
ம் ம்
அந்த அமைச்சர் மீது தானே எடுக்க முடியும். அமைச்சர் மீது வழக்கு போட்டா கவர்னர் கையெழுத்து தரல, நாங்க என்ன பண்ண முடியும்?
யார் ஏன் சப்ளையர் மீது எடுக்கலையா? ஏன் சப்ளையர் மீது எடுக்க மாட்டாங்களா? ஏன் ஒரு டிஜிபி மேல குட்கா கேஸ் வரலையா? நீங்க விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனுக்கு பொறுப்பாளர் யாருங்க? முதலமைச்சர் தானே. அன்னைக்கு கவர்னர் கொடுத்ததை அப்படியே விஜே டிவிஏசில கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு அன்றைக்கு நூத்தி முப்பது ரூபாய்க்கு நீ ஏன் சப்ளை பண்ண, இன்னைக்கு ஏன் நீ எண்பது ரூபாய்க்கு கொடுக்க, அப்ப அந்த ஐம்பது ரூபாய் நீ இடையில யாருக்கு கமிஷன் கொடுத்த என்று நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஏங்க அதுக்கு தாங்க வழக்கு இருக்கு, வழக்கு நடந்துட்டு தானே இருக்கு.
அப்ப நீங்க எடுத்திருக்கணும்ல, எங்க போட்டிருக்கீங்க? யாருக்கு இந்த மூன்றாவது?
வழக்க வேகமா நடத்தலைன்னா நீங்க நீதியரசர்கள் மேல கோவப்படணும்,
அதாவதுங்க, தொண்ணூறு நாளில் தொண்ணூறு
ம்
நாங்க வாபஸ் வாங்கல.
நாளில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
இல்ல
வழக்கு
தொண்ணூறு நாளில்.
திரு கேசிபி
ஏங்க தலைவர் சொன்னது தானங்க.
இங்க பாருங்க, கலைஞர் மகன் நான் சொன்னதை செய்வேன், செய்ததை சொல்வேன்.
இல்ல திரு கேசிபி அவர் என்ன சொல்றாருன்னா, துறை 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 சார்ந்த அமைச்சர்கள் மேல துறை சார்ந்த அமைச்சர்கள் மேல புகார்கள் இருக்கு, விசாரணை ம்
தொண்ணூறு நாளில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இன்றைக்கு முப்பத்தி ஆறு மாசம் ஆயிருக்குங்க, ஆயிரம் நாட்கள் ஆயிருக்குது. என்ன செஞ்சீங்க இந்த ஆயிரம் நாட்கள்ல? அப்ப அந்த அந்த எண்பதுக்கும் நூத்தி முப்பதுக்கும் அந்த இடையில இருக்கிறதுல என்ன பண்ணீங்க?
ம் இல்ல அதுதான் அதுதான்
ஏன் நீங்க விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் நடவடிக்கை
ஏங்க அது வழக்கு
ஆதாரம் கொடுக்கிறேன்னு
எடுக்கல?
இருக்குங்க.
சொல்றாரு, ஆதாரம் கொடுக்கிறேங்கிறாரு.
இல்லைங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கல,
சரி,
அவர் சொல்றது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி லாபப்படுத்திட்டீங்கிறத ஒத்துக்கிறாரு, அவன் மேல நடவடிக்கை எடுக்கலங்கிறாரு.
நீங்க நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஊழல் குற்றச்சாட்டுகள் சென்ற அரசாங்கத்தை விட அதிகமாயிருக்கே ஒழிய குறையில.
ம் ம் சரி, ம்
சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் சென்ற அரசாங்கத்தை விட மோசமாயிருக்கு. போதைப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் சென்ற அரசாங்கத்தை விட அதிகமாயிருக்கு.
ஓகே,
அதிமுக அரசாங்கத்துல நடந்த சில திட்டங்களை நிறுத்திட்டு மாற்று பெயர்ல சில திட்டங்களை நீங்க இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ம் ம் சரி, ஓகே. திரு பிரகாஷ்.
சரியான எதிர்கட்சியாக சரியான எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி செயல்படாத காரணத்தினால போட்டியாளர் இல்லாத வெற்றியாளராக இன்றைக்கு திரு ஸ்டாலின் பார்க்கப்படுகிறார்.
ம் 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 சரி, ம்
ஆனால் வருகிற ஜூன் மாசம் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த காட்சிகள் மாறும்.
ம் ஓகே,
வலிமையான அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களை எதிர்கொள்ளும்.
சரி, உங்களோட நம்பிக்கையை வெளிப்படுத்திருக்கீங்க திரு.